சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம்ங்க, welcome to in-laws Samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Egg masala சாதம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ Egg masala சாதம் செய்கிறதுக்கு நான் வந்து 5 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். 4 உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். மசாலாலாம் போட்டு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 4 பச்சை மிளகா 4ஆக கீறி வச்சுருக்கிறேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். தாளிக்க கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 5 லவங்கம், ஒரு அன்னாசி பூ 2 துண்டு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பெரிய கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் வந்து இந்த கரண்டியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு பொரிச்ச எண்ணெயை தான் அதில் சேர்க்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எண்ணெயை சேர்த்து செஞ்சோம்னா, ஏன்னா அதில் வந்து அந்த மசாலாலாம் பிறண்டு இருக்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு பொரிச்ச எண்ணெய் இதுதான். இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம. நீங்கள் egg rice வந்து நிறைய வெரைட்டிஸ் பார்த்துருப்பீங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வேக வச்சு செய்கிறது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, முழு சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், முழு ஜீரகம். இந்த பட்டை லவங்கம் வந்து கறி குழம்பு, பிரியாணி, பிரிஞ்சி சாதத்துக்கு தான் போடுவாங்க. இதில் சேர்த்தோம்னா பிரியாணியோட வாசனை வரும். அதுக்காக தான் இது சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை மிளகா கட் பண்ணி அதையும் சேர்த்துருவோம். இதே இந்த கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். இந்த egg rice வந்து நம்ம உடச்சி ஊற்றியும் செய்யலாம். வெங்காயம்லாம் வதக்கிட்டு உடச்சி ஊற்றியும் நம்ம செய்யலாம். எக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு கூட நம்ம செய்யலாம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு தொட்டுக்கிறதுக்கு தனியாக எதுவும் செய்யணும்னு தேவையில்லை. அந்த முட்டையும் தொட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணது அதுவும் தொட்டுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இப்போ லஞ்சுக்கு கூட வேலைக்கு போகிறவங்களுக்கு நம்ம கட்டி கொடுத்து விடலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த அளவு பச்சை மிளகா வதங்கினோடனே இப்போ இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்குருவோம். 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் 2 பேர் 3 பேர்னால் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம். ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம் போதும்.
ஒரு 6 பேருக்கு 7 பேருக்கு செய்கிறதுனா நம்ம 2 பெரிய பெருசாக 2 வெங்காயம். இப்போ நான் செய்கிறது வந்து ஒரு 6 பேருக்கு. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடணும். உருளைக்கிழங்கு பொரிச்ச எண்ணெயை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் இப்படியே இதில் வதக்கி விட்டுடலாம் ஊற்றி. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கி வர்ற ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கரண்டி, 1.5 கரண்டி போல் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்பூனில் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும், பச்சை வாசனை. இதுக்கு வந்து நான் எதுவுமே செய்ய தேவையில்ல சைடிஷ் அப்படின்னு. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சிக்கன் செஞ்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கத்திரிக்காய் வெங்காய பச்சடி அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு பொதுவாக வந்து வெறுசாவே கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இஞ்சி பூண்டு வாசனையாக இருக்குது நல்லா. இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாசனை போகட்டும். அதோட நம்ம இந்த தக்காளியும் சேர்த்துக்குவோம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடணும். தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, நல்லா வதங்கிடணும். தக்காளி சேர்க்காமலும் செய்யலாம், வெறும் வெங்காயம் முட்டை போட்டு. தக்காளி சேர்த்தா இன்னும் கொஞ்சம் சாதம் வந்து கிளறும் போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா அதை வதங்கி வருது வெங்காயம் தக்காளி எல்லாம். தக்காளி மசிஞ்சிருச்சு ஓரளவுக்கு. இப்போ இதில் மசாலா ஐட்டங்கள் சேர்த்துக்குவோம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். ரொம்ப காரம் போட்டுற வேண்டாம், குழந்தைங்க சாப்பிட முடியாது. காரம் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். இவ்வளவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இன்னும் உப்பு சேர்க்கலை, நான் இனிமேல் தான் உப்பு சேர்க்க போகிறேன். நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்குல உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இருந்தாலும் கம்மியாக போட்டுக்கிறேன், பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தான் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். நல்லா வாசமாக இருக்குது. இப்படியே இந்த மசாலா வாடெல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இந்த முட்டையை கட் பண்ணிக்குவோம். அப்படியே முழுசாக சேர்க்குறதில்ல. இப்படி ஒரு முட்டையை எடுத்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்குவோம். நாலாக கட் பண்ணிக்கிட்டால் கூட போதும். இந்த மாதிரி 4 பீஸாக கட் பண்ணிக்குவோம். சாதத்தோடு வச்சு கொடுக்கும்போது குழந்தைங்க எடுத்து சாப்பிடலாம், பெரியவங்களும் எடுத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்குவோம். இப்போ மசாலாலாம் போட்டு பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. கலரும் பார்க்க நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். அதில் இந்த உருளைக்கிழங்கு வந்து பொரிக்காமலே செய்யலாம். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா இப்படி கிண்டி விட்ருங்க. இந்த மசாலா எல்லாம் அதில் நல்லா திரண்டு வரணும். நமக்கு வேகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே உருளைக்கிழங்கு நல்லாவே ஃப்ரை ஆகி தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த முட்டை கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். உடையாமல் இருக்கும். அப்படியே உருளைக்கிழங்கும் உடையாது, முட்டையும் நம்ம கட் பண்ணி போட்டிருக்கனால அவ்வளோக்கா உடையாது. சாதம் வந்து கொஞ்சம் விரையாக வடிச்சுக்கிறணும், ரொம்ப குழஞ்சிராம. சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஜீரக சம்பா, பாஸ்மதி ரைஸு அந்த மாதிரி அரிசியில் கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும், மூடி போட்டுருவோம். இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, எல்லாம் நல்லா வெந்து இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு வெடிக்கிறான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி சாதத்தை போட்டு கிளறுவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு தான் சாதம் போட்டு கிளறணும். பாருங்கள், சாதம் நல்லா முழுசாக வடித்து வச்சுருக்கிறேன், குழையாத அளவுக்கு. நம்மளுக்கு எவ்வளோ சாதம் தேவையோ அவ்வளோ போட்டு கிளறிக்கலாம். இந்த பதத்துக்கு வடித்தா தான் நமக்கு ஒட்டாமல் இருக்கும் சோறு ரொம்ப. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி எடுப்போம். பாருங்கள், இப்போ நல்லா சாதமெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டேன். இப்போ Egg masala சாதம் ரெடி. நம்ம இப்போ வந்து இதை தட்டில் சர்வ் பண்ணிக்குவோம்.
முட்டையும் உடையலை, உருளைக்கிழங்கும் உடையலை. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நமக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவும் தேவையும் இல்லை. இதுலேயே நம்ம இந்த முட்டை உருளைக்கிழங்கு இதை தொட்டுக்கிட்டே சாப்பிடலாம். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம் நம்ம இந்த சாதம். இப்போ சூப்பரான சுவையான நல்ல டேஸ்டான ஒரு Egg masala சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.